நான் உங்கள் RJ Hafeez. இன்றைய காணொலியில மிக முக்கியமான ஒரு செய்திகளோடு நான் உங்களை சந்தித்திருக்கிறேன். உங்களுக்கு தெரியுமா, இந்த மத்திய கிழக்கில் ஏற்பட்டிருக்கின்ற போர் பதட்ட சூழல் இப்போ வந்து குறைவடைந்திருக்கிறது. இன்றைய நாள்ல வந்து கிடைக்கப்பட்ட சில செய்திகள், அது சம்பந்தமான முக்கிய செய்திகளோடு நான் உங்களை சந்தித்திருக்கிறேன். இன்றைய நாள்ல வந்து சில முக்கிய அதிர்ச்சி ஊட்டும் செய்திகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. என்னதான் எதிர்பார்த்த இந்த போரானது வந்து இன்றைய நாள்ல வந்து பின்வாங்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் உலகத்துக்கே பிரம்மாண்டமான அல்லது பல டெக்னாலஜிகளை உள்ளடக்கி தயாரிக்கப்பட்டிருந்த அந்த USS சொல்லக்கூடிய அப்ரஹாம் லிங்க் போர்க்கப்பலானது இன்றைய தினத்துல வந்து ஈரானுடைய தெற்கு துறைமுகத்திலிருந்து 1400 கிலோமீட்டருக்கு அப்பால வந்து இப்ப நிலைநிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக இன்றைய நாளில் கிடைக்கப்பட்ட செய்திகள் தெரிவிக்கின்றன. இதுல முக்கியமான ஒரு விடயம், நாங்கள் ஈரானை தாக்குவதற்காக மிக பலம் பொருந்திய ஒரு கப்பலை நாங்கள் ஈரானுக்கு கொண்டு போய் அவர் ஈரானுடைய முக்கியமான தளங்களை நாங்கள் தாக்க போறோம் என்பதற்காக வேண்டி அவர்களுடைய முன்னெடுப்புகள் சமீபத்துல காணப்பட்டிருந்தது. அதனால் இன்றைய நாள்ல வந்து அவர்கள் பின்வாங்கி இருப்பது ஈரானுடைய ஒரு வெற்றியாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாள் அமெரிக்காவுடைய பின்வாங்கல் வந்து ஈரானுக்கு இன்றைய வரலாற்று வெற்றியாக இருக்கிறது. ஏனென்றால் ஈரான் எதிர்பார்த்த மாதிரி இவர்கள் ஈரானை தாக்கும் பட்சத்தில் நாங்கள் கடுமையான பதிலடியை தருவோம், மத்திய கிழக்குல வந்து அது பெரிய பரந்த ஒரு போராக மாறக்கூடும் என்பதையும் ஈரான் எச்சரித்திருந்தது அமெரிக்காவுக்கு வந்து. மிக முக்கியமா மத்திய கிழக்குல காணப்படுகிற அமெரிக்க தளங்களா இருக்கட்டும், அமெரிக்காவுடைய நண்பனாகிய இஸ்ரேலை வந்து நாங்க வரைபடத்திலிருந்து இல்லாமாக்குவோம், எங்களுடைய இவ்வாறான போர் தொடுக்கும் பட்சத்துல வந்து அமெரிக்காவுக்கு நாங்க செய்ய வேண்டிய முதலாவது விடயம் இந்த மத்திய கிழக்கில் இருக்கிற அவர்களுடைய தளங்களுக்கு அப்புறம் வந்து மிக முக்கியமா அமெரிக்காவுடைய நண்பனான இஸ்ரேலை வந்து வரைபடத்திலிருந்து இல்லாமாக்கும். அது மட்டும் இல்லாம இஸ்ரேலுடைய முக்கிய தளங்களாக முக்கிய வளங்களாக பார்க்கப்படுகின்ற பெட்ரோலியமா இருக்கலாம், அவர்களுடைய இராணுவ தளங்களா இருக்கலாம், முக்கியமான விடயங்களை நாங்கள் தகர்த்தெறிவோம் எப்படி வந்து ஈரான் அந்த கூட்டு அறிக்கையை சொல்லியிருந்தார்கள். இதன் அடிப்படையில எந்த நேரம் இந்த போரானது ஆரம்பிக்கப்படும் அல்லது வெடிக்கும் என்பதை எதிர்பார்த்திருந்த தருணத்தில் இன்றைய தினத்துல வந்து இந்த செய்தியானது ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கிறது. இது பரபரப்பு செய்தியாகவும் இருக்கிறது. அமெரிக்காவானது ஈரானுடைய அந்த கடல் பிரதேச பகுதியிலிருந்து, ஈரானுடைய இந்த பேசியன் வளைகுடா பகுதியிலிருந்து அவர்கள் பின்னோக்கி 1400 கிலோமீட்டருக்கு அப்பால வந்து இப்ப வந்து நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறார்கள், பின்வாங்கி இருக்கிறார்கள். இன்றைய நாள்ல வந்து ஈரான் இதை ஒரு வெற்றியாக பார்க்கிறது. மிக முக்கியமா இதுக்கு இரண்டு காரணங்கள் பேசப்படுகிறது. ஒன்று வந்து அமெரிக்காவினால் ஈரானுக்கு இடையில் ஏற்பட்டிருக்கிற இந்த பேச்சுவார்த்தை ஒரு ஒப்புதல் காரணமாக அவர்கள் பின்வாங்கி இருக்கலாம், அல்லது வந்து இந்த பாரசீக வளைகுடாவில் ஈரானும் அதே போல ஈரானுடைய சில நாடுகளாக சீனா மற்றும் ரஷ்யா நாடுகள் இணைந்து ஒரு போர் பயிற்சியில கடற்பகுதியில ஈடுபட போறாங்க. அதனால வந்து கப்பலுடைய பாதிப்பு வரக்கூடாது என்பதற்காக வேண்டி அந்த கப்பலை நகர்த்தி இருக்கலாம் என்பதையும் சில ஆய்வுகள் தெரியப்படுத்துகின்றன. அதுல முக்கியமான ஒரு விடயம் தான், இன்றைய நாள்ல வந்து அமெரிக்காவுடைய பின்வாங்கலால வந்து ஈரான் ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கிறது. நாங்கள் எந்த காரணமும் இல்லாமல் யாரிடம் போர் தொடுக்க போவதில்லை. ஆனால் எங்கள் நாட்டுக்கு அல்லது எங்கள் மக்களுக்கு இடையில வந்து இவ்வாறான போர்கள் அல்லது அசம்பாவிதங்கள் நடக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு எதிராக கடுமையான தாக்குதல், எங்களுடைய தாக்குதலானது இந்த மத்திய வளைகுடா தாண்டி வந்து அது பாரிய அது தொடர் தாக்குதலாக இருக்கும் என்பதையும் அவர்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இதனால வந்து அமெரிக்காவுடைய மிக முக்கியமான ஒரு தளபதியாக பார்க்கப்படுகின்றவர் இன்றைய தினத்தில் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். ஈரானுடைய புதிய புதிய ஆயுதங்கள் பரிசீலிக்கப்படுகின்றது. இதனால வந்து இன்னும் அது ஒரு அதிர்ச்சியாக இருக்கிறது. ஈரானிட்டு இன்னும் எவ்வளவு ஆயுதம் இருக்கிறது கைவசம், அவர்கள் இன்னும் எதனை பரிசீலிக்க போகிறார்கள் என்பது வந்து ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. இதன் ஊடாக அவர்கள் பின்வாங்கி இருக்கலாம். ஏனென்றால் ஈரானுடைய புதிய ஆயுதங்களை அவர்கள் அமெரிக்காவுக்கு எதிராக பரிசீலிக்கும் பொழுது அல்லது பாவிக்கும் பொழுது இன்னும் சேதங்கள் அமெரிக்காவுக்கு அதிகரிக்க வாய்ப்பு இருப்பதாக இதன் நிபுணர்கள் கருத்து கணிப்புகள் தெரிவிக்கிறார்கள். இதுல முக்கியமான ஒரு விடயம் தான் இன்றைய தினத்துல வந்து அவர்கள் பின்வாங்கி சில விடயங்களை பேச்சுவார்த்தைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்று துருக்கியில வந்து இந்த பேச்சுவார்த்தை நடைபெற இருக்கிறது. இதுல முக்கியமா அமெரிக்காவுடைய வெளிவிவகார அமைச்சர் விட்காஃப் மற்றும் ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர் வந்து அப்பாசி ஆராக்சி இடையில வந்து வருகின்ற வெள்ளிக்கிழமை வந்து இந்த பேச்சுவார்த்தை நடைபெற இருப்பதாக செய்திகள் வெளியாக இருந்தன. இந்த பேச்சுவார்த்தையில மிக முக்கியமான சில விடயங்கள் அலசி ஆராயப்பட போகிறது. இதுல முக்கியமான ஒரு விடயம் தான் ஈரானுடைய அணு ஆயுதம் சம்பந்தமாக, ஈரானுடைய அணு செறிவூட்டல், அதே போல யுரேனியம் செறிவூட்டல் சம்பந்தமான சில செய்திகளையும், அதே போல வந்து இந்த மத்திய கிழக்குல அதே போல பாரசீக வளைகுடா பகுதியில் ஏற்பட்டிருக்கிற இந்த போர் சூழலை வந்து குறைப்பதற்காகவும் அதற்கான முன்னெடுப்புகளாகவும் தான் இந்த பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கப்பட போவதாகவும் ஈரான் மற்றும் அமெரிக்கா தரப்பிலிருந்து இந்த செய்திகள் வெளியாக இருந்தன. இதுல முக்கியமா அமெரிக்காவுடைய வேண்டுகோளாக இருக்கிறது, உங்களுடைய யுரேனியம் செறிவூட்டல், அதே போல வந்து இந்த மிசைல்ஸ் உற்பத்தியாக்கத்தை வந்து நீங்க குறைக்கணும், அதே ஒரு யுரேனியம் செறிவூட்டலை வந்து இல்லாமல் செய்யணும் என்பதாக அவங்களுடைய மெயின் நோக்கமாக இருக்கிறது. அதுல வந்து யுரேனியம் செறிவூட்டலை நிப்பாட்டுவதாக இருந்தால் ஈரானுடைய ஒரு வேண்டுகோளா இருக்குது, எங்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கிற இந்த பொருளாதார தடையை வந்து முற்று முழுதுமாக நீக்கணும். அதே போல ஈரானுக்கு ஏற்பட்டிருக்கின்ற இந்த பொருளாதார பிரச்சனையிலிருந்து வந்து ஈரானுடைய சில முக்கியமான நகர்வுகள், அதே போல ஈரானுடைய ஏனைய நாடுகளுக்கு இடையில வந்து தொடர்புகளை வந்து சீராக பேணணும் என்பதற்காக ஈரானுடைய இந்த அணு அல்லது வந்து யுரேனிய செறிவூட்டலை வந்து குறைப்பதற்கு ஈரான் முடிவு செய்திருப்பதாகவும் சில செய்திகள் வெளியாகி வந்தம் இருக்கின்றன. பொறுத்திருந்து பார்ப்போம், வருகின்ற வெள்ளிக்கிழமை இந்த பேச்சுவார்த்தைக்கு பின்னர் என்னென்ன முடிவுகள் எடுக்கப்பட போகிறது, அந்த முடிவுகளுக்கு அடிப்படையில வந்து புதிய செய்திகளோடு நான் உங்களை சந்திப்பேன். பொறுத்திருந்து பார்ப்போம், ஈரானும் அமெரிக்காவும் என்ன முடிவுகளை எடுக்க போகிறார்கள், இந்த போரினுடைய இறுதியாக போரினுடைய தொடக்கமா அல்லது அது முடிவாக என்பதை வந்து அன்றைய நாள்ல தான் தீர்மானிக்கலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். புதிய செய்திகளோடு நான் உங்களை சந்திப்பேன். சந்திக்கும் வரை நான் உங்கள் RJ Hafeez.